தமிழகத்தில் நிர்வாக கோளாறு, இந்த முதலமைச்சருக்கு நிர்வாகமே முழுமையா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் அடுத்த மாசம் DGP ஓய்வு பெறார். இப்ப இருக்கிற DGP வருகிற 31ஆம் தேதியோட ஓய்வு பெறார். அப்படி ஒரு DGP ஓய்வு பெறுகின்ற சொன்னால், பணி ஓய்வு பெறுகின்ற பொழுது 3 மாதத்திற்கு முன்பாகவே அங்கே அதற்கு புதிய DGP நியமிப்பதற்கு மத்திய அரசுக்கு பட்டியல் அனுப்ப வேண்டும். தகுதியான DGP வருவதற்கு தகுதியான பட்டியலை மாநில அரசு மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். அப்போ மத்திய அரசு அதுல 3 பேர் தேர்ந்தெடுத்து மாநில அரசுக்கு அனுப்புவாங்க. அதுல ஒருவரை அந்த மாநில அரசு அந்த DGP நியமிக்கணும். ஆனா இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. இன்னும் இந்த அரசாங்கம் கும்பகர்ணனை போல தூங்கிட்டு இருக்குது. அந்த DGP நியமிக்கக்கூடிய அந்த நிலையில் இன்னும் தடுமாறி கொண்டிருக்கின்றது. என்ன என்றே தெரியவில்லை. அவருக்கு சாதகமான பேரை நியமிக்க வேண்டுமோ என்று சந்தேகம் எழுகிறது. இருந்தாலும் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளவாறு 3 மாதத்துக்கு முன்பாகவே மாநில அரசு DGP அந்த பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்பி, மத்திய அரசு அதை பார்த்து அதிலே ஆய்வு செய்து அதிலே 3 பேர் கொண்ட பட்டியலை மாநில அரசுக்கு அனுப்பி மாநில அரசு அது ஒருவரை DGP நியமிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே DGP என்பது ஒரு முக்கியமான பொறுப்பு. சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புல இருக்கின்ற DGP இல்லாவிட்டால் ஏற்கனவே சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சுட்டு இருக்குது. இதற்கு அதுக்கு தலைமை பொறுப்பு இல்லை என்றால் இதை யார் நிர்வாகம் செய்வது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த DGP ஓய்வு பெறுவதற்கு முன்பாக புதிய DGP நியமனம் செய்வதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்வார் என்று நம்புகிறோம்.